தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிறதும், திமுக ஆட்சி அகற்ற வரைக்கும் செருப்பு போடாம இருப்பங்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏதோ ஜோசியரோட அட்வைஸ்ன்னு நினைக்கிறேன். அதான் சொல்லியிருப்பாங்க. இப்போ சனி பயிற்சி வரப்போகுது, அதற்காக இந்தந்த பரிகாரங்களை செய்ய வேண்டும். அவருக்கு அவர் கடகராசின்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா இதில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடக்குது. அது விலகிற நேரத்தில் இந்த ஆறுபடை வீடுக்கு செருப்பு இல்லாமல் நடந்து தனக்கு சாட்டை அடி கொடுத்தாக்க கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கும்னு ஜோசியர் சொல்லியிருக்கலாம் தான் நான் என்னுடைய கருத்து.
சார், தமிழக அரசு பள்ளிகளை வந்து தனியாருக்கு கொடுத்து மேம்படுத்தப்படணும்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு.
500 பள்ளிகளை 500 பள்ளிகளை அரசு பள்ளிகளை வந்து தனியாருக்கு கொடுத்து மேம்படுத்தணும்னு இருக்காங்க.
என்ன அதோட ஸ்கீம் என்னன்னு எனக்கு இன்னும் விவரம் தெரியல. அது தனியாருக்கு கொடுத்தாலும் அது எல்லாருக்கும் கட்டணம் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கவங்களை படிக்க வச்சாங்கன்னா அதை பற்றி எனக்கு பெரிய ஆட்சேபனை கிடையாது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துறதுக்கு ஒரு கார்பரேட்டோ அது இந்த ஸ்கூலுக்கு அவங்க அதை மேம்படுத்தி அவர்கள் அதுல ஏதோ ஒரு மெமோரியலாக ஒரு பேரை வச்சு அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்ப்ரூவ் பண்ணாங்க. ஆனால் அதை ஃபீ பேயிங் ஸ்கூலாக மாறக்கூடாது. இன்னும் இன்னைக்கு எப்படி ஃபீ இல்லாமல் ஃபீஸ் இல்லாமல் எப்படி போய் மக்கள் படிக்கிறாங்களோ அதே நிலையில வச்சு அதோடைய தரத்தை மட்டும் உயர்த்தினார்கள் என்றால் எனக்கு எந்த ஆட்சேபனையும்.